பண்றதுக்கு காமனா எல்லாருமே யூஸ் பண்ணலாம் இந்த டிப்ஸ். ஓகே, இப்ப வந்து மணி அட்ராக்ஷன்ஸ்க்கு மூணு விஷயம் சொல்றேன். இது நீங்க எந்த டேட் ஆஃப் பர்த், எந்த ராசி நட்சத்திரம் எதுவா இருந்தாலும் சரி, இந்த மூணு டிப்ஸை நீங்க எனி டைம் நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா அந்த எனர்ஜியில மாற்றங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த மந்திரம் ஏன் வந்து இங்க சொல்றேன்னா, இப்ப நம்ம ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் தான் இந்த மந்திரமே. நான் இப்ப ஸ்விட்ச் வேர்ட்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன், அதுல ஒரு பாட்டும் வந்து இந்த மந்திரத்தையும் அப்படிதான் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்றீங்கன்னா வாய் விட்டு சொல்லணும். இது ஒரு வைப்ரேஷனை நம்ம கிட்ட கிரியேட் பண்ணும். இப்போ வந்து இதுக்கு மீனிங், இந்த மந்திரத்துக்கு மீனிங் என்னன்னு பாக்குறத விட அந்த வார்த்தை, உச்சரிப்பு, வைப்ரேஷன் இதுதான் நம்ம கிட்ட வந்து பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், பெரிய வேலைகள்லாம் உண்டு பண்ணும். அதனாலதான் உங்களுக்கு உண்டான தேதிக்கு உண்டான மந்திரம் அப்படின்றதெல்லாம் சொல்றதெல்லாம் அந்த எனர்ஜி வைப்ரேஷன்ஸ்க்காக தான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பணம் ரீதியான விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு, மெட்டீரியல் திங்ஸை அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த மந்திரம் சொல்லுங்க. இது என்ன மந்திரம் அப்படின்னா மூணு விஷயம் சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓம் ஸ்ரீம் க்ளௌம் ஓம் தனாத் தனாம் தேஹி மாம். இது எல்லாமே வந்து டீல வரும். தனாத் தனாம் தேஹி மாம் டீல வரும். ஓம் ஸ்ரீம் க்ளௌம் ஓம் தனாத் தனாம் தேஹி மாம், இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வளர்ப்பிறை அப்போ ஒவ்வொரு வளர்ப்பிறையில வந்து ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூஸா வளர்ப்பிறை முடியிற வரைக்குமே வந்து இருபத்தி ஒரு டைம் வந்து டெய்லியுமே சாண்ட் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் டெய்லியும் இந்த மந்திரத்தை வந்து வளர்ப்பிறை டைம்ல சொல்றீங்க அப்படின்னா நீங்க அட்லீஸ்ட் வளர்ப்பிறையில ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்க. அந்த பத்து நாள் கண்டினியூஸா நீங்க சொல்றப்போ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் மணி விஷயத்துல அந்த அட்ராக்ஷன்ஸ் பெட்டரா இருக்கும். அதே மாதிரி உங்களோட வீட்டுல வந்து ஆஹ் எப்ப வேணாலும் இது வந்து இன்னைக்குதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை. இது எனி டைம் பண்ணுங்க, இல்ல டெய்லியும் நீங்க பண்றதுனாலும் பண்ணுங்க.
ஆஹ் இதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களோட வீட்டுல வந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் கிச்சன்ல ஒரு சின்ன வெள்ளி பாத்திரத்துல வந்து கொஞ்சோண்டு சூடமும் கிராம்பு, ஒரு ஒரு பீஸ் சூடம், ரெண்டு கிராம்பு, அது ரெண்டையும் ஒன்னா போட்டு வெள்ளி பாத்திரத்துல அந்த இடத்துல வச்சுட்டு அந்த இடத்துல வந்து அதை பேர்ன் பண்ணுங்க. அந்த பேர்ன் ஆகுது இல்ல, அந்த எரியுது இல்ல, அது எரியிற வரைக்கும் நீங்க பக்கத்துலயே நின்னுங்க. அது எரிய எரிய உங்க வீட்டுல இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீருது. அந்த வீட்டுல வந்து நல்ல பணம் அட்ராக்ஷன்ஸ் ஏற்படுது. இந்த வீட்டுல வந்து பண ரீதியா ஒரு பணத்தை போட்டு ஒரு பொருள் வாங்குறதுக்கு நாங்க கொஞ்சம் கூட வந்து ஒரு தடங்களே இல்லாம நாங்க வந்து ஹாப்பியா சந்தோஷமா பொருட்களை வந்து அட்ராக்ட் பண்றோம் அப்படின்ற இன்டென்ஷன்ஸை அந்த பேர்ன் ஆக ஆக பண்ணுங்க. இது வந்து ஒரு வெள்ளி பாத்திரமா தான் இருக்கணும். வெள்ளி பாத்திரத்துலயா அப்படின்னு எல்லாம் வந்து நீங்க இது பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வெள்ளி பாத்திரம்லாம் அப்படியே ஒரு ஆசைக்காக வாங்கி வச்சுப்பாங்க. அது வாங்கி அது கருப்பாகி போய் அது ஓரமா வீட்டுக்குள்ள கிடைக்கிறதுக்கு பதில் நீங்க உங்களோட மணி அட்ராக்ஷன்ஸ்க்காக நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்றதுல தப்பே கிடையாது. சோ இது யூஸ் பண்ணுங்க.
சின்ன சின்னதாக இருந்தாலும் ஓகே தான் மேம். சின்ன பாத்திரம்.
குட்டியா ரொம்பலாம் பெருசா இல்ல, ஒரு சின்ன ஒரு கப்பா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயம் வெள்ளி அந்த இடத்துல இருக்கணும். ஓகே, அடுத்தது வந்து நீங்க குளிக்கிறப்போ கற்பூர எண்ணெய், நீங்க ஆயில் வந்து கற்பூர எண்ணெய் நீங்க கடையில கேட்டாங்கன்னா கூட கிடைக்கும். நீங்க குளிக்கிறப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் கற்பூர எண்ணெய் அந்த குளிக்கிற தண்ணியில லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு, டிராப்ஸை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணியில வந்து குளிங்க. நீங்க எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஸோ இந்த நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மூணு விஷயத்துல நீங்க கண்டினியூஸா இந்த மூணையுமே நீங்க எப்பவுமே உங்களோட லைஃப்ல வந்து ஞாபகம் வச்சுட்டு இதை அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்க. இது நீங்க ஃபாலோ பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சாறு மாசம் கண்டினியூஸா எந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, சிலலாம் சில டைம் வந்து மனசு சோர்வடைஞ்சிருவாங்க, இதெல்லாம் நம்ம பண்ணி செஞ்சு நமக்கு எங்க வரப்போகுதுன்ட்டு. அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா தான் இன்னும் ஒரு பங்கு கீழே போகும். ஸோ இதெல்லாம் பயங்கர கான்பிடென்ட்டா எனக்கு வரும், நானால முடியும்னு நினைச்சு செய்யுங்க. நீங்க ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் செய்யறப்போ நீங்க அதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் அப்புறத்துக்குமே நல்ல மாற்றம் பார்க்க முடியும். எந்த ரெமெடியுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் அருமையா வேலை செய்யும்.
Super madam, okay. இதுக்கு அடுத்து.